பரலோக மன்னா, SEPTEMBER 26ஆம் தேதி. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனங்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். வசனங்களுக்குரிய விளக்கம். ஒவ்வொரு நாள் கடந்து போக போக இந்த ஆலயத்தில் நம் சம்பத்தை மூன்று காரியங்களின் மூலமாக நினைவு கூறுதல் அவசியமானது. 1, நாம் ஆலயத்தில் ஜீவனுள்ள கற்களாக இருக்க இன்னும் ஆயத்தம் பண்ணப்பட்டு வருகின்றோம். 2, ராஜரிக ஆசாரிய அங்கத்தினர்களாக கிருபாசன பெட்டியை சுமந்து ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் நிலையில் இருக்கின்றோம். சிலர் உட்பிரவேசித்துள்ளனர், சிலர் இன்னும் வழியிலே போய்கொண்டிருக்கின்றோம். 3, தேவனுடைய ஜனமாக இருந்து புதிய பாட்டாகிய தெய்வீக கிருபையையும் நீதியையும் அன்பையும் சத்தியத்தையும் குறித்து பாட இதுவே ஏற்ற சமயம் என்பதை உணர்ந்து பாட வேண்டும். இவைகளிலே நாம் விசுவாசம் உள்ளவர்களாக நமக்கு ஒப்புவிக்கப்பட்டவைகளை திறமையுடன் செய்து அந்த ஆலயத்தில் பிரவேசிப்போமாக. ஆமென்.